அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப இரக்கமானவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அவன் தன்னுடைய அடியார்களை தன் பக்கம் நெருக்குவதற்காக வேண்டி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். அல்லாஹ் அப்படி ஏற்படுத்தி தந்த ஆக முக்கியமான சந்தர்ப்பங்களில் இரண்டு தான், ரெண்டு பெருநாட்கள், ஈதுல் ஃபித்ருடைய பெருநாள், ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாளாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலானவர்களே, அல்லாஹ் இந்த ரெண்டு பெருநாட்களையும் ரெண்டு சதக்காவை கொண்டு அல்லாஹ் ஆரம்பித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். ஈதுல் ஃபித்ருல சதக்கத்துல் ஃபித்ரை, ஈதுல் அல்ஹாவில உதுஹியா என்ற சுன்னத்தான சுன்னா முஅக்கதான அமலை அல்லாஹ் செய்துவிட்டு சதக்கா கொடுக்க வைத்து அந்த அமலின் மூலமாக அல்லாஹ் அடியார்களை தன் பக்கம் நெருக்கிக் கொண்டே இருக்கிறார். மேலானவர்களே, முக்கியமான அமலாக நாங்கள் செய்திருக்கிறோம். நேரம் சுருக்கமாக இருக்கிறது. மேலானவர்களே, இந்த உதுஹியா என்றால் என்ன, குர்பான் என்றால் என்ன? மேலானவர்களே, குர்பான் என்றால் அரபிலே சொல்லும் போது கர்ப என்ற மானாவிலிருந்து தான், ஃபியலிலிருந்து தான் இந்த குர்பான் வருகிறது. கர்ப என்று சொன்னால் மேலானவர்களே, அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடைவது. குர்பானுடைய நோக்கமே அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடைவது. உதுஹியா என்றால் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், சம்மைத லிஅன்னஹா பித்துஹா, அதாவது துஹாவுடைய நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு அமலுக்கு தான் உதுஹியா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்கிறார்கள். மேலானவர்களே, அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு அமல் குர்பானுடைய அமலை நானும் நீங்களும் செய்வதற்காக வேண்டி இந்த இடத்தில் காத்துக் கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, இந்த அமல் இன்று நேற்று ஆரம்பித்தது கிடையாது. நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஆரம்பித்தது. மேலானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள், நாங்கள் இப்போது அந்த அமலை தொடர்படியாக செய்கிறோம். மேலானவர்களே, இது ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் தொட்டும் ஆரம்பிக்கப்பட்ட அமல். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், வத்லு அலைஹிம் நப அப்னை ஆதம பில் ஹக் இது கர்ரபா குர்பானன் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெண்டு மகன்மார்கள் இருந்தார்கள், ஹாபில், காபில். இந்த ரெண்டு மகன்மாரும் ஒரு பெண்ணை நிக்கா செய்வதற்காக, திருமணம் முடிப்பதற்காக வேண்டி சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். மேலானவர்களே, இந்த கட்டத்தில் அல்லாஹ் சொன்னான், ரெண்டு பேரும் ரெண்டு ஆடுகளை தேர்ந்தெடுங்கள், ரெண்டு ஆடுகளை கொண்டு வந்து ஒரு மலையடிக்கு வந்து எனக்கு சதக்கா செய்யுங்கள், யாருடைய ஆட்டை நான் தெரிவு செய்கிறேனோ அவர்கள் தான் அந்த பெண்ணை நிக்கா செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஒரு சட்டத்தை முன்வைக்கிறான். மேலானவர்களே, இரண்டு பேரும் ரெண்டு ஆடுகளை எடுத்துக்கொண்டு மலை அடிவாரத்துக்கு சென்று அல்லாஹ்விடத்தில் வைத்துவிட்டு சதக்கா செய்கிறார்கள். ரெண்டு பேரில் ஒருவருடைய ஆடு மட்டும் வானத்துக்கு உயர்த்தப்பட்டது, ஒருவருடைய ஆடு உயர்த்தப்படவில்லை. மேலானவர்களே, அன்று ஆரம்பித்ததுதான் இந்த குர்பான்.
மேலான குர்பான் என்பது இந்த விசேஷமான எல்லா அமல்களுடன் தொடர்புள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலான இந்த ஆடு இருக்கிறதே, ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் உயர்த்தப்பட்ட ஆடுதான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில் ஜபீன், இஸ்லாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கழுத்திலே கத்தி வைக்கும் போது வனாதைனாஹு ஐயா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா, அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்கிறான், இப்ராஹிமே நீங்க கனவை உண்மைப்படுத்திட்டீங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஒரு ஆட்டை அல்லாஹ் இறக்கிறான். மேலானவர்களே, உலமாக்கள் சொல்கிறார்கள், ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் உயர்த்தப்பட்ட ஆட்டை தான் அல்லாஹ் அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கினான் என்பதாக உலமாக்கள் சொல்கிறார்கள். அந்த ஆடுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. மேலான ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஒரு அடியான் கொல்லப்படுகிறார். இந்த நேரத்தில் யார் அந்த அடியானை, அந்த மனிதரை கொண்டது என்று கண்டுபிடிக்க வேண்டும். இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போய் சொன்ன நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மாட்டை குர்பான் செய்து அந்த மாட்டினுடைய வாலை எடுத்து அந்த கபிரிஸ்தானில் அடியுங்கள். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தஸ்பஹு பக்கரா. அல்லாஹ் அன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்துக்கும் அல்லாஹ் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்துக்கும் அல்லாஹ் இந்த குர்பானை அல்லாஹ் ஆகமாக்கி வைத்திருக்கிறான். மேலானவர்களே, இது அப்படியே வந்து ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். நான் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. மேலானவர்களே, சில சகோதரர்கள் கேட்கிறார்கள், ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தால் நாம் செய்ய வேண்டுமா? மேலானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கத்னா செய்ய போய் தான் நானும் நீங்களும் கத்னா செய்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீசையை சொற்பண்ண போய்த்துதான் நானும் நீங்களும் மீசையை நாங்கள் கத்தரிக்கிறோம். மேலானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அதிகமான அமல்கள் இன்று எங்களுடைய மார்க்கத்திலும் பின்பற்றிக் கொண்டு வருகிறது. மேலானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீங்க தொழுங்க, இரண்டாவது குர்பானை கொடுங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். இதை வைத்து உலமாக்கள் எந்த அளவு இந்த குர்பானுடைய அமல் வாஜிப் என்பதாக சொல்கிறார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க வாஜிப் என்ற இந்த அடிப்படையில் இந்த குர்பானுடைய குர்பான் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சுன்னா முஅக்கதா என்பதாக சொல்கிறார்கள். இதிலே நானும் நீங்களும் எந்த கேள்வியும் கேட்பது கடமை இல்லை. எங்களுக்கு கடமையா ஒரு மனிதர் பெருநாளுடைய தினத்தில் அவருடைய குடும்பத்துக்கு செலவழிக்கிற செலவு போக இவரிடத்தில் மேலதிகமாக ஒரு மாடு கொடுக்கிற சல்லி இருந்தால் அவர் கட்டாயம் குர்பான் கொடுக்க வேண்டும். ஒரு ஆடு கொடுக்கிற சல்லி இருந்தால் அவர் குர்பான் கொடுக்க வேண்டும். ஒரு பங்குக்கு தான் எனக்கு சேரேறும், ஒரு பங்கு தான் எனக்கு சேரேறும் சொன்னா அவருக்கு குர்பான் கடமை. மேலானவர்களே, இது பரக்கத்தான அமல்.
நிறைய பேர் வந்து கேட்கிறாங்க, ஹசரத் கடன் இருந்தா எனக்கு குர்பான் கொடுக்கணும். எப்படி கேட்கிறாங்க? வந்து அவர் வந்து கேட்கறது கார்லேருந்து வந்து கேட்கிறாங்க, கார்லேருந்து இறங்கி வந்து கேட்கிறாரு, ஹசரத் கடன் இருந்தா குர்பான் கொடுக்கணுமா? சில பேர் வந்து கேட்கிறாங்க, ஹசரத் கடன் இதை கையில் இருக்கிற போன் ஐபோன் புது மாடல் கேட்கிறாங்க, குர்பான் கொடுக்கணுமா? மேலானவர்களே, இந்த எவ்வளவு முக்கியம்னு சொன்ன சில மக்கள் இதனுடைய பொறுமதியை விளங்கல். இது அமல் எப்படி? கடன் ரெண்டு வகைப்படும். உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு அடியான் கடன் கொடுக்கணும், அவசரமாக அவர் கடன் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த கடனை கொடுக்கவில்லை என்றால் கடன் கொடுத்தவர் இவருடன் பிரச்சனைப்படுவார் என்றால் அவருக்கு குர்பான் கடமை இல்லை, அவர் கடனை தான் முற்படுத்த வேண்டும். இன்னொரு அடியான் கடன் எடுத்திருக்கிறார், அவர் என்ன செய்கிறார்? மாசம் மாசம் கட்டுவதற்காக வேண்டி அந்த குர்பானை அவர் கடனை கொடுக்க முடியும், ஆனால் அவருக்கு தாமதப்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆனால் இவரிடத்தில் ஒரு பங்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சல்லி இருக்கிறதா? நிச்சயமாக அவர் குர்பான் கடமையாக இருந்து கொண்டிருக்கிறார். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி எந்த அளவுக்கு அவங்க சொல்றாங்க, கிட்டத்தட்ட யாரெல்லாம் ஜகாத் கொடுக்க தகுதியாக இருக்கிறாங்களோ இவங்க எல்லாரும் கொடுக்கணும். இன்னைக்கு எங்களோட பேங்க் எடுத்து பார்த்தா எத்தனையோ மக்களோட லட்சக்கணக்கு இன்னைக்கு பேங்க்ல இருக்கு சல்லி. குர்பானுக்கு சேர்த்தா ஹசரத் இன்னும் அந்த அளவுக்கு நாங்க போகல. மேலானவர்களே, இதனுடைய அமல் பரக்கத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இதை கொடுக்கிறாங்களோ நிச்சயமாக அல்லாஹ் பரக்கத் செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருஷமும் 2 ஆடுகளை அல்லாஹ் அறுத்தாங்க, 2 ஆடுகளை அல்லாஹ்வுக்காண்டி கொடுத்தாங்க. குர்பான் என்பது அல்லாஹ்வை நெருக்கிக் கொள்வது. என்னுடைய அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி நான் கொடுக்கணும். எனக்கு ஒரு மாடு கொடுக்கணும்னா நாங்க போயிட்டு பங்குல சேர்றது இல்லை. பங்கு வந்து கடைசி தரஜா. முதலாவது ஒரு ஒட்டகம் கொடுக்கணும், ரெண்டாவது மாடு, மூணாவது ஆடு, மேலானவர்களே நாலாவது என்ன செய்ய, ஒட்டகத்துல 7 பேர்ல உண்டு, அஞ்சாவது மாட்டுல 7 பேர்ல உண்டு. இன்னைக்கு நாங்க செல்வந்தர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நாங்க எந்த கேட்டகரியில் இருக்கிறோம்? அஞ்சாவது தான் இருக்கிறோம் அதிகமானவர்கள். ஏன் உள்ளத்துக்கு அல்லாஹ்வை நெருக்கணும்னு சொன்னா நாங்க 45,000 எனக்கு அல்லாஹ் தந்திக்கிறான், இது ஏண்ட சல்லி இல்ல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு மாடு இல்ல, 3 மாடு கொடுக்கணும், குறைஞ்சது ஒரு மாடு சரி நாங்க கொடுக்கணும். பங்குல சேர்றது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய முடியாது. மேலான அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். இந்த குர்பான்ல வந்து அல்லாஹ் வந்து நீங்க எப்படி மாடு கொடுக்குறீங்க, உங்களுடைய இறைச்சிகளையோ உங்களோட ரத்தத்தையோ ஒன்றுமே அல்லாஹ் பார்க்கறது இல்லை. அல்லாஹ் பார்க்கிறது உங்களோட உள்ளத்தை, உங்களோட உள்ளத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கணும். நான் கொடுக்கலன்னு சொன்னா சரி ஒரு பங்குக்கு சரி சேருவோம், நான் இவ்வளவு பெரிய சொத்துக்காரன் இருக்கிறேன், இவ்வளவு அல்பஸ்லாவிலே நான் இன்றைக்கு நல்ல முன்மாதிரி இருக்கிறேன், நான் கொடுக்காட்டி இவங்க கேவலமா பேசுவோமே, இப்படி கொடுக்கக்கூடாது.
அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கணும். அல்லாஹ் என்ன பொருந்தி கொள்ளணும், அல்லாஹ் என்ன கபூல் செஞ்சு கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொர்க்கத்தில தலைவி, யா ஆயிஷா, நீங்க உதுஹியாவை கொடுங்க, உதுஹியாவை கொடுங்க சொன்னாங்க. உதுஹியா கொடுத்து முதலாவது வெட்டு வெட்டி அந்த ரத்தம் கீழே விழுறதுக்கு முன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா உங்களுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். உங்களோட மீசான்ல ஒவ்வொரு பாவ நன்மைக்கும் அல்லாஹ் 70 மடங்கு அல்லாஹ் அதிகரிச்சு கொண்டே இருப்பான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சிறந்த அமல் தெரியுமா? மேலானவர்களே, எவ்வளவு சிறந்த அமல் தெரியுமா? சொன்னாங்க, வ இன்னஹா லதஅதி யௌமல் கியாமா பிஅப்சாரிஹா வ அஷ்ஆரிஹா. சொன்னாங்க, இந்த மாடு இந்த ஆடு நாங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் கியாமத்துடைய நாளையில எலும்போட சம்பூர்ணமாக வந்து சேரும், எந்த குறையும் இல்லாம எங்களை முன்னுக்கு வரும். அல்லாஹ் முன்னால போந்து நிப்பாட்டுவான். ஏன் நிப்பாட்டுகிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்திமு பஹாயாக்கும் ஃபஇன்னமா மதாயாக்கும் அலா ஸிராத். ஏன் தெரியுமா அல்லாஹ் போந்து நிப்பாட்டான்? மேலானவர்களே, கியாமத்துடைய நாளையில ஆக பயங்கரமான ஒரு இடம்தான் சிராத், நரகத்துக்கு மேலால போட்டுகிற பாலம். சொன்னாங்க உலமாக்கள் சொல்றாங்க, 15,000 மைல் தூரம், 15,000 வருஷம் நாங்கள் நடந்த எப்படி முடியை விட மெல்லிசு, கத்தியை விட கூர்மையான இந்த சிராத்துல கடக்கிறது ஆக முக்கியமான ஒரு கட்டம். இதை கடந்தா சொர்க்கம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ரிவாயத், எந்த அளவுன்னா கியாமத்துடைய நாளையில யார் தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாடு கொடுக்கணும், ஒரு மாடு தான், ஒரு பங்கு கொடுத்தா சரி வராது. தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி யார் உதுஹியாவை கொடுக்கிறாங்களோ அந்த உதுஹியா சிராத்துல கடக்கிறதுக்கு வாகனமா அவருக்கு முன்னால வந்து நிற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலானவர்களே, அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு அமல். சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபதீமு பிஹா நஃப்ஸா, இந்த குர்பானை கொடுக்க போல நல்ல எண்ணத்தோட, கஞ்சத்தனமான, லோபத்தனமான, கர்மித்தனமான மன சங்கடத்தோட கொடுக்குவான். மன சங்கடத்தோட நிர்வாகம் 1000 டீம் கோல் பண்ணி கேட்கறதுக்கு வச்சவன் என்று சொன்னா நிர்வாகத்தில கடமை இல்லை. இது வந்து மேலான சுன்னத்தான யாரெல்லாம் வசதி படைச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு கடமை. நேத்து வரைக்கும் கோல் பண்ணி கேட்கிற நிலைமையில இருக்கக்கூடாது. உதுஹியா கொடுக்கிறன்னா நாங்க நிர்வாகம் கேட்கறதுக்கு முன்னால நிர்வாக இடத்துல போய் என்னுடைய பங்கு இது, நீங்க முடிச்சுக்கோங்க, மாட்டுக்கூலியா ஆட்டுக்கூலியா எல்லாத்தையும் கேட்டா என்ன சொல்ல அவசரப்படவான என்ன நாங்க தின்னவா போறோம், இப்படி பேசுறது முறையில். இது உதுஹியா சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட உள்ளத்தால விரும்பி கொடுங்க.
மக்களோட பெருமைக்கு கொடுக்க வேணாம், உள்ளத்தால விரும்பி கொடுங்க. நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு ஆடு அறுத்தாங்க. அல்லாஹ் எந்த அளவு பரக்கத் செஞ்சா மேலானவர்களே, ஹஜ்ஜத்துல் வதா கடைசி ஹஜ்ஜில வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகத்தை அறுத்தாங்க. 100 ஒட்டகம், ரெண்டு ஆடு எங்க கொண்டு போய் நிப்பாட்டுச்சு? 100 ஒட்டகம் தன்னுடைய கையினால 63 வயசுல 63 ஒட்டகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறுத்தாங்க. மேலானவர்களே, இந்த நாள்ல எத்தனை கோடி கொடுத்தாலும், எத்தனை லட்சம் கொடுத்தாலும், என்ன அமல் செஞ்சாலும் அந்த உதுஹியாவுடைய அமலுக்கு ஈடாகாது. ஒரு மனுஷன் ஒரு ஸ்கூலை கட்டி கொடுக்கிறார், ஒரு மஸ்ஜிதை கட்டி கொடுக்கிறார், ஒரு ஏழையுடைய நிக்கா செஞ்சு வச்சுறார், ஒரு ஏழையுடைய சிரமத்தை நீக்கிறாரு. ஆனா இந்த நாள்ல உதுஹியா கொடுக்கிறான்னு சொன்னா எல்லாத்தையும் விட நம்பர் 1 அல்லாஹ். அதான் best, best of the best. அதான் ஆக சிறந்த அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனால தான் சொன்னாங்க, யாரெல்லாம் உதுஹியா கொடுக்க தகுதியா இருக்கிறீங்களோ, மேலானவர்களே, உதுஹியா கொடுக்க தகுதியா இருக்கிறீங்களோ, ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, அவங்க உதுஹியாவை கொடுங்க. அப்படி உதுஹியா கொடுக்கலன்னு சொன்னா நீங்க மஸ்ஜிதுக்கு, பெருநாள் தொழுறதுக்கு, முசல்லாவுக்கு நீங்க வரக்கூடாது. மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் தொழுகிறது. இந்த தொழுகையை தொழுதுட்டு அடுத்தது உதுஹியா கொடுங்கன்னு சொன்ன ஜகாத்துக்கு பிறகு சொன்ன ஆக சிறந்த ஒரு அமல் இருக்குன்னு சொன்ன உதுஹியா. ஜகாத்துக்கு பிறகு ஆக சிறந்த ஒரு அமல் இருக்குன்னு சொன்ன, தொழுகையோட சேர்த்து சொன்ன ஒரு அமல் இருக்குன்னு சொன்ன உதுஹியா. அல்ஹம்துலில்லாஹ், எங்கட மஹல்லால் அதிகமான பேர், சென்ற வருடத்தை விட அதிகமான பேர் உதுஹியாக தந்தாங்க. அல்லாஹ் எல்லாருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்யும். ஒரு பெண்மணி, இன்னொரு சகோதரர், ஒரு நாலு பேர் போல என்ன செஞ்சாங்க, சின்ன சின்ன சில்லர் சல்லிகளை போட்டு தந்தாங்க. நான் கேட்டேன், என்ன விஷயம் இது? அவங்க உதுஹியா கடமை இல்லை, பார்த்தா விளங்குது. இல்ல ஹசரத், சென்ற வருஷம் உதுஹியா எப்ப ஹஜ்ஜி பெருநாள் சொல்லப்பட்டதோ அண்டையிலேருந்து நான் ஒரு உண்டியலை போட்டு நான் இந்த உதுஹியாவுடைய அமல் இவ்வளவு சிறப்பு இருக்குது, அல்லாஹ் இவ்வளவு பரக்கத்தை வச்சுக்கிறான் நீங்க ஹசரத், நான் பயான கேட்டேன், அன்றைக்கே நான் நியத்து வச்சேன், நான் வார வருடம் உதுஹியா கொடுக்கணும். இப்படி போந்து தந்த பங்குதாரிகளும் இருக்கிறார். மேலானவர்களே, இது ஆக முக்கியமான அமல், இது ஆக முக்கியமான. இதை நாங்க டைம் இருந்தா பார்த்து என்ன பேங்க பார்த்து குறைஞ்சிருமோ, ஷைத்தான் விட மாட்டானே. சிராத்துல கடக்கிறது ஆக கஷ்டம். அவனுக்கு எல்லாரும் நரகத்துக்கு போகணும் மேலானவர்கள். இதுக்காக வேண்டி ஷைத்தான் ஒரு 45,000, 45 லட்சம் மாதிரி எங்களை கண்ணு காட்டுவான். 45 லட்சம் மாதிரி விளங்குமே. இது அல்லாஹுவ நெருங்கு குர்பான், அல்லாஹுவ நெருங்குறதுக்கு லேசான ஒரு அமல். அல்லாஹுவ நெருங்குறதுக்கு லேசான இபாதத். இதனாலதான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, உதுஹியா கொடுக்கிறது வாஜிப்.
கட்டாயம் நீங்க கொடுக்கணும். நீங்க ஜக்காத்துக்கு தகுதியா கொடுக்கணும். சொன்னாங்க, உங்களோட வீட்டுல ஒரு 45,000 இந்த காலத்தை பொறுத்தவரை கடைசிக்கு ஒரு 45,000 ரூபாய் எல்லா செலவும் போக மிஞ்சி இருக்குதா, உங்களுக்கும் கடமை. எனவே அதனால நாங்க ஒவ்வொருத்தரும் வருகின்ற ஹஜ்ஜி பெருநாளைக்கு இப்பே நியத்து வை. எல்லாருக்கும் முடியும் மேலானவர்களே. சுன்னத்தான அமல் நியத்து வச்சு இஹ்லாஸா கொடுத்து பாருங்க. இஹ்லாஸா நான் மிம்பர் மேடைய சாட்சியா வச்சு நான் சொல்றேன். இஹ்லாஸா நீங்க சேர்த்து அல்லாஹ்வுக்காக வேண்டி, பேருக்காக வேண்டி இல்ல, அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்க இந்த உதுஹியாவை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு பங்கு சேர்றீங்களா, அல்லாஹ் அடுத்த வருஷம் 2 பங்கு, அங்கால வருஷம் ஒரு மாடு கொடுக்கிற பரக்கத்தை நிச்சயமா சத்தியம் அல்லாஹ். நம்பிக்கை வேணும், நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் இந்த பெருநாளுடைய நாள்ல சிறந்த கூட்டத்துல, சிறந்த அமல் செஞ்சவர்கள கூட்டத்தில் அல்லாஹ் செய்வான். எனவே அடுத்த ஆக முக்கியமான ஒரு அமல் தான் இந்த நாள்ல நாங்க எல்லாரும் குரோதம் கொள்ளக்கூடாது, எங்களுக்குள்ள எந்த பிளவும் இருக்கக்கூடாது. பல பிரச்சனைகள் இருக்கும், 1000 பிரச்சனைகள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், எல்லாரும் எல்லாரும் மனுஷன். மேலானவர்களே, சென்ற ஹஜ்ஜி பெருநாளுக்கு, சென்ற நோன்புக்கு, கடைசியா வந்த நோன்பு பெருநாளுக்கு இது எத்தனையோ இந்த சஃப்ல இருந்தவர்கள் இன்று கபருல இருக்கிறாங்க. நினைச்சு பார்க்கவும் இல்லை. ஆனா அவங்க ஹஜ்ஜி பெருநாளுக்கு இருப்போம் என்பதாக நினைச்சிப்பாங்க. ஆனா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான். எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான். இந்த பெருநாளுடைய தினம் ஆக சிறந்த தினம். அல்லாஹ் எதிர்பார்க்கிறது எல்லாரும் ஒற்றுமையாகணும், எல்லாருடைய அமலையும் நாம் கபூல் செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலா உக்பிருக்கும் பி அஃதல மின ஸியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா. நோன்பு பிடிக்கிறது, தொழுகிறது, சதகா கொடுக்கிறதை விட சிறந்த ஒரு அமல் உங்களுக்கு சொல்லணும். பலா யா ரசூலுல்லாஹ், சொல்லுங்க. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொன்னாங்க, இஸ்லாஹ் தாத்தில் பைன். சொன்னாங்க, மக்களுக்கு மத்தியில ஒற்றுமையை உண்டுபடுத்துறது இது நோன்பு பிடிக்கிறது, ஹஜ்ஜி செய்யறது, சதக்கா கொடுக்கிறது எல்லாத்தையும் விட சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலானவர்களே, என்னோட ஒருத்தர் அநியாயம் செஞ்சுக்கிறாரு, நல்லா தெரியும், இவரோட பிழை தான், ஏண்ட பிழை இல்லை, ஏண்ட ஒன்றுமே இல்லை, 100க்கு 100 ஏண்ட பிழை இல்லை. ஆனாலும் நீங்க போய் முசாஃபா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் முந்துறாங்களோ அவங்களோட எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுப்பான். யார் முதலாவது போறாங்களோ என்ன பெருமை விடாது, ஷைத்தானுக்கு வேணும், இவரை எப்படி சரி அனுப்பணும். இப்படி யார் முசாஃபா செய்றாங்களோ மலக்குமார் அவர்களுக்கு துஆ செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குமார்கள் யார் முசாஃபா செய்யறோ ஷைத்தான் சந்தோஷப்படான், நீ இப்படிதான் இரு, நீ இப்படிதான் இரு, நீ முசாஃபா செய்யாத, ஷைத்தான் பெருமையா பேசுறான். நாங்கள் இதே நிலைமையில, கோவித்த நிலைமையில நான் நீங்கள் மூத்தாயிட்டோம்னு சொன்னா பெரிய நஷ்டவாதிகள் கூட்டத்தில் ஆகிடுவோம். அதனால யாரெல்லாம் இந்த மஜ்லிஸ்ல இருக்கிறீங்களோ தயவு செய்து இந்த துவா பிரார்த்தனைக்கு பின்னால நாங்க எல்லாரும் ஒன்றுபட்டு முசாஃபஹா செஞ்சு அந்த நாள்ல இந்த நாள்ல இந்த மனசுல எந்த பிரச்சனையும் இல்லாம ஒற்றுமையாக எல்லாரும் எல்லாரும் மன்னிச்சு அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற கூட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு திங்களும் ஒவ்வொரு செவ்வாவும் மனிதர்களுடைய அமல்கள் உயர்த்தப்படும். ஆனா ஒத்தட அமல் ரெண்டு பேர்ல, அதுல ஒத்தட அமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். என்னன்னு சொன்னா, யாரெல்லாம் மக்களுக்கு மத்தியில குரோதம் கொண்டிருக்கிறாங்களோ இவங்களோட அமலை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் சொல்வான், நீங்க அப்படியே வைங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்போ ஒத்துமை பண்றாங்களோ அன்று நான் அந்த அமலை சேர்த்துக் கொள்கிறேன். இன்னொரு ஹதீஸ்ல வருது, லா யஹில்லு லிமுஸ்லிமின், 3 நாளைக்கு மேல கோவித்துக் கொண்டு ஒரு மனிதர் மௌத்தாயிட்டான்னு சொன்னா அவருக்கு சொர்க்கம் ஹராம், சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது. மேலானவர்களே, அதனால ஆகப்பெரிய சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பத்தை நாங்க பொன்னானதாக கருதி எங்களை எல்லாரும் முசாஃபா செஞ்சு, இந்த முசாஃபா போல குடும்பமாக இருக்கட்டும், எங்களோட பக்கத்து வீடாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாரும் எல்லாரையும் மன்னிச்சு முசாஃபா செஞ்சு இன்றைக்கு நாள்ல நேற்று அரஃபாவுடைய நாள் எத்தனையோ பேர் மன்னிக்கப்பட்டிருக்கும். எங்களோட பட்டோல் அப்படியே வெயிட் பண்ணி கொண்டிருக்கும். எங்களோட பட்டோலையும் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் சேர்க்கணும்னு சொன்னா இன்றைக்கு நாள்ல நாங்க எல்லாரும் முசாஃபா செஞ்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட போறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் கபூலியத் பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கல்வானா.